சென்னை உயர்நீதிமன்றம் வந்து மத்திய அரசை நோக்கி ஒரு அதிரடியான எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசுக்கு கொடுக்க வேண்டியதா இருந்த கல்வி நிதியை உடனடியாகவே விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பிரதமர் மோடியுடைய தலைமையில் இருக்கக்கூடிய மத்திய அரசானது வந்து தமிழ்நாடு வந்து தேசிய கல்விக் கொள்கை அப்படின்ற விஷயத்தை ஏத்துக்கலன்றதுக்காக PM Shri schools திட்டத்துல வரக்கூடிய நிதியையும் தடுத்திருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணமா நீதிமன்றம் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, இதுவரைக்குமே எந்த சட்ட மாற்றமும் செய்யல, கொள்கை திருத்தமும் இல்லை, ஆனா நிதியை மட்டும் தடுக்கிறீங்கன்ற விஷயத்த வந்து ஏற்கவே முடியாது அப்படின்னு டைரக்டாகவே சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் மட்டும் இல்லாம 2020க்கு அப்புறமா, அதாவது 2021ல இருந்தே மோடி அரசானது வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய கல்வி சார்ந்து இருக்கக்கூடிய நிதியில வஞ்சகமா நடந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்றதும் இந்த இடத்துல சுட்டி காட்டுறதாக இருக்கு. இப்போ இந்த வழக்கானது வந்து உச்ச நீதிமன்றத்துல இருக்கு. அடுத்த மாசம் வந்துட்டு வழக்கு வந்து விசாரணைக்கு வருது. சென்னை உயர்நீதிமன்றம் வந்து பாதி பணத்தை உடனே கொடுக்க சொல்லிட்டாங்க. ஆனா உச்ச நீதிமன்றம் அடுத்த தீர்ப்புல முழு நிதியுமே வழங்கணும் அப்படின்ற தீர்ப்பை கொடுப்பாங்களா அப்படின்றதுதான் இப்ப இருக்கக்கூடிய பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. இதுக்குள்ள புதுசா என்ன விஷயங்கள்லாம் நடந்திருக்கு, அடுத்த கட்டத்துல என்ன நடக்க போகுது அப்படின்றத பத்தின முழுமையான விவரத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. மோடி அரசுக்கும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஒன்றிய கல்வி அமைச்சராக இருக்கக்கூடிய தர்மேந்திர பிரதான் அவர்களுக்குமே ஒரு மரணாடியான தீர்ப்பு வந்து சேர்ந்திருக்குது. இது எங்கிருந்து வந்திருக்கு அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றத்துல வெக்கேஷன் பெஞ்சில் இருக்கக்கூடிய ரெண்டு நீதிபதிகளான justice GR Swaminathan, justice V Lakshmi Narayan ஆகிய ரெண்டு நீதிபதிகள் கிட்ட இருந்து இந்த உத்தரவு வந்து வந்திருக்கு. இப்போ இந்த வழக்குடைய பின்னணி என்ன அப்படின்றத பத்தி நம்ம பார்ப்போம். முன்னதாக வந்து தமிழ்நாடு அரசானது வந்துட்டு உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு வந்து தொடர்றாங்க. அது என்ன அப்படின்னா, தேசிய கல்விக் கொள்கை அப்படின்றதும் PM Shri திட்டத்தை வந்து நாங்க ஏத்துக்கலாம் அப்படின்றதுக்காக எங்களுக்கு வரதாக இருந்த கல்வி நிதியான 2291 கோடியை வந்துட்டு மத்திய அரசானது வந்துட்டு விடுவிக்காம நிறுத்தி வச்சிருக்கிறாங்க அப்படின்றதும், இந்த 2000 கோடியான கல்வி நிதியை எங்களுக்கு எப்ப நீங்க விடுவிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியோட உச்சநீதிமன்றத்துல ஒரு வழக்கு வந்து தொடர்ந்துருக்கிறாங்க. முழுக்க முழுக்கவே இந்த வழக்கானது வந்துட்டு அரசியல் ரீதியான ஒரு பார்வையாக இருக்கு. இப்போ இந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்துல நிலுவையில இருந்துட்டு இருக்கு. இப்போ இந்த விஷயமானது வந்து எங்க பெரிய அளவுக்கு அடி வாங்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ரைட் டு எஜுகேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆக்ட் வந்துட்டு கடந்த காலத்திலே வந்து UPI பீரியட்ல வந்துட்டு கொண்டு வரப்பட்டது தான். அப்பயே நிறைய விஷயங்களை இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணாங்க. அதோடைய அடிப்படையில நம்ம பார்க்கும் பொழுது தனியார் கல்வி நிறுவனங்கள் எல்லாம் வந்துட்டு ஆரம்ப கல்வி கத்துக்கக்கூடிய இடமா அந்த LKG UKG first ஸ்டாண்டர்ட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகிற இடத்துல இருந்து ஹையர் செகண்டரி முன்னாடி வரைக்குமே 25% அரசுடைய கோட்டாவான அந்த RTI கோட்டால வந்துட்டு நம்ம சேர்க்கணும் அப்படின்றதும், இதுக்கான அந்த செலவை ஃபுல்லாவே அந்த மாணவர்களுக்கான டியூஷன் ஃபீஸ்ல இருந்து எல்லாத்தையுமே வந்துட்டு மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து கொடுப்பாங்க அப்படின்ற விஷயம் தான் இன்னைக்கு வரைக்குமே இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சட்ட விதியா இருக்கு. இப்ப அந்த ஷேர்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா 40% வந்துட்டு தமிழ்நாடு அரசும் 60% வந்துட்டு மத்திய அரசான அந்த மோடி அரசுமே கொடுக்க வேண்டியது அப்படின்னு இருக்கு. இந்த பணத்தையும் கொடுக்காததோட காரணமா தான் லட்சக்கணக்கான பிள்ளைங்க வந்துட்டு இன்னைக்கு கவர்மெண்ட் கோட்டால படிக்க போறாங்க. ஆனா அவங்களுக்கான அந்த ஸ்காலர்ஷிப்கான ஃபீஸ் அப்படின்றது கட்டப்படாமலே இருக்கிறதால அவங்கள ஸ்கூல்ல எப்படி நாங்க சேர்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி தனியார் கல்வி நிறுவனங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்க வேண்டிய இடம் வந்து இப்போ வந்திருக்கு. இதுக்கெல்லாமே காரணம் வந்து பாஜக அரசு அப்படின்ற விஷயத்தை தான் வந்து நம்ம இங்க சொல்ல வேண்டியதா இருக்கு. இப்போ இதை வச்சு தெள்ள தெளிவா சொல்லியிருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, மத்திய அரசுக்கான உத்தரவு அப்படின்றது வந்துட்டு உடனடியா செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, தேசிய கல்வி கொள்கையில இருந்து RTIக்கான நிதியை வந்துட்டு நீங்க பிரிக்கணும் அப்படின்றது தான் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய சட்ட கொள்கையா வச்சிருக்கக்கூடிய அந்த கொள்கையில இருந்து அதை தனியாக கழட்டி எடுத்து வச்சுட்டு தமிழ்நாட்டுக்கு இது வரைக்கும் நீங்கள் விடுவிக்காம வச்சிருக்கக்கூடிய நிதியை விடுவிக்கணும் அப்படின்றது தான் வந்து இப்போ கொடுத்துருக்கக்கூடிய உத்தரவாகவே வெளியாகி இருக்கிறது. இந்த விஷயம் அப்படின்றது மிகப்பெரிய வெற்றியா நம்மளுடைய தமிழ்நாடு அரசு சார்பில் இருந்து பார்க்க வேண்டியதா இருக்குது. இப்போ ஈஸ்வரன் சொல்லக்கூடிய ஒரு தனிநபர் வந்துட்டு ஒரு கேஸ் போடுறாரு. ஏன்னா இப்போ அதை வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படின்றது தான் இந்த விஷயத்துக்கான சிக்கல் எங்கிருந்தே ஆரம்பிக்குது அப்படின்னா, 2021ல இருந்தே இதுக்கான ஃபண்டை வந்துட்டு மோடி அரசு விடுவிக்காம இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. 2021 அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ 4 வருடங்களா வந்துட்டு தமிழ்நாடு அரசு தான் அதுக்கான 100% ஃபண்டையுமே விடுவிச்சிட்டு இருக்கிறாங்க. அதாவது அந்த 25% ஃப்ரீ கோட்டால படிக்கக்கூடிய அந்த பிள்ளைகளுக்காக வந்துட்டு முழுக்க முழுக்கத்தையுமே வந்துட்டு தமிழ்நாடு அரசு தான் வந்துட்டு பணம் கட்டி இருக்கிறாங்க அப்படின்ற சூழல் தான் இங்க உருவாகி இருக்கு. அதுவும் 4 வருடங்களா உருவாகி இருக்கு அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்க முடியுது. இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, நிதியோடைய நெருக்கடி காரணமா வந்துட்டு அதை நம்மளால பூர்த்தி செய்ய முடியல அப்படின்ற இடத்துக்கு தள்ளப்படுறதால இந்த சூழல் வந்துட்டு இப்போ உருவாகி இருக்கு. இப்போ இதோடைய காரணமா இதுக்கு உத்தரவிடணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த மனுவையே வந்துட்டு தாக்கல் செய்யப்படுது மாநில அரசுக்கு. ஆனா மாநில அரசுடைய சைட்ல இருந்து என்ன வருது அப்படின்னா, பணம் ஒதுக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய மத்திய அரசு பணத்தை ஒதுக்காம இருக்கிற வரைக்குமே எவ்வளவு நிதி சுமையை தான் நாங்களும் சுமக்க முடியும் அப்படின்ற கேள்வியா கேட்டதோடைய விளைவா தான் இன்னைக்கு இந்த விஷயம் வந்துட்டு இவ்வளவு தூரம் போயிருக்கு. இங்க ஜட்ஜஸ் ரொம்ப தெளிவா கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சமஸ்கிருத சிக்ஷா அப்படின்ற ஸ்கீம் அப்படின்றத வந்துட்டு NEP-யோட வந்து சேர்த்திருக்கிறாங்க. ஆனா ரைட் டு எஜுகேஷன்ஸ் ஆக்ட்ல இருக்கக்கூடியது அப்படின்றது வந்து கம்ப்ளீட்டாவே இண்டிபெண்டா இருக்க வேண்டிய ஒரு லா அப்படின்ற இடத்துக்கு தான் இது நகர்ந்திருக்கு. இப்போ இந்த இடத்துல லாஜிக்கா சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்றது பார்க்கணும்னா, சட்டம் அப்படின்ற ஒரு விஷயமும் கொள்கை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து தனித்தனியான ஒரு விஷயமா தான் இருக்கு. அதாவது சட்டம் அப்படின்ற விஷயத்த வந்துட்டு கொள்கை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்ற ஒரு கேள்விதான் அது. இப்போ இந்த ரைட் டு எஜுகேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கல்வி உரிமை சட்டத்தவே நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து சட்டமா நமக்கு வந்து இயற்றப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒன்று சட்டமன்றமோ இல்லை நாடாளுமன்றமோ கூடி அங்கே இருக்கக்கூடிய எம்பிகளுடைய வாக்கெடுப்பெல்லாம் எடுத்து மசோதாவை கொண்டு வந்து தாக்கல் செய்யப்பட்டு விவாதிக்கப்பட்டு அதுக்கப்புறம் அது பாஸ் ஆகி சட்டமாக வரக்கூடியது தான் சட்டம் அப்படின்னு சொல்ற விஷயம். இதுவே வந்து இப்போ கொள்கை அப்படின்றதுனா பார்லிமெண்ட் கிட்ட எல்லாம் போகாம ஒரு அரசே வந்து தன்னுடைய கொள்கை இது அப்படின்ற மாதிரி அறிவிக்கிறதோ இல்லை ஒரு கமிட்டி கிட்ட போட்டு வச்சு அந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில நம்ம அறிவிக்கிற ஒரு விஷயம் அப்படின்றது தான் வந்துட்டு கொள்கை அப்படின்றது. இப்போ இந்த சூழல்ல கொள்கை அப்படின்ற விஷயம் வந்து நம்மளுடைய சட்டத்தை கட்டுப்படுத்துமா அப்படின்னு கேட்டா கட்டுப்படுத்தாது அப்படின்றது தான் இதுக்கான பதிலாக இந்த இடத்துல இருக்கும். இப்போ இந்த இடத்துல நம்ம இது இன்னுமே தெளிவாக எடுத்துட்டு போறோம் அப்படின்னா, மத்திய அரசு கிட்ட இருந்து வெளியாகக்கூடிய கொள்கை அப்படின்ற விஷயத்தை விடவே மாநில அரசால இயற்றப்பட்டிருக்கக்கூடிய சட்டம் அப்படின்றதுக்கான அதிகாரம் அப்படின்றது மிகப்பெரிய ஜாஸ்தியான ஒரு அதிகாரம் தான். ஏன்னா சட்டம் அப்படின்ற விஷயம் வந்து கான்ஸ்டியூஷன் சைட்ல இருந்தே நமக்கு வரக்கூடிய ஒரு விஷயம். கொள்கை அப்படின்றது தனிப்பட்ட அரசால உருவாக்கப்படக்கூடிய விஷயம். இந்த விஷயம் அப்படின்றதால சட்டத்தை வந்துட்டு கொள்கை அப்படின்ற விஷயம் வந்துட்டு கட்டுப்படுத்த முடியாது அப்படின்றது தான் இந்த இடத்துல ப்ரூவனான ஒரு விஷயம். இது ஆல்ரெடி லீகல் பொசிஷன்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கு. இப்போ மாநில அரசோட கலந்து ஆலோசிச்சுட்டு மத்திய அரசு வந்து மாநில அரசுகளுடைய கல்வி நிலையங்களை நடத்துறதுக்காக பிள்ளைகள் படிப்பதற்கு கட்டமைப்புகளை உருவாக்குறதுக்கு அப்படின்னு ஒவ்வொரு முறையுமே எவ்வளோக்கு எவ்வளோ நேரம் தேவை அப்படின்னு ஒவ்வொரு ஆண்டா இருக்கலாம், ஏதாவது ஒரு டைம் பீரியட்ல விவாதிச்சுட்டு உடனுக்குடனே நிதியை ஒதுக்க வேண்டும் அப்படின்றது வந்து மத்திய அரசுக்கான சட்டத்துடைய கட்டாயமாக இருக்கு. நீங்க வகுத்து வச்சிருக்கக்கூடிய ஒரு கொள்கையெல்லாம் வச்சுட்டு மத்திய அரசு வந்து அதை ரிலீஸ் பண்ண முடியாது அப்படின்லாம் நீங்க பேசவும் முடியாது, பேசவும் கூடாது. சட்டம் அப்படியெல்லாம் சொல்லலை. அதனால தேசிய கல்விக் கொள்கையெல்லாம் காரணமா காட்டிட்டு நாங்க இதை அதோட இணைச்சிருக்கோம், அதனால நிதியெல்லாம் தர முடியாது அப்படின்னு நீங்க சொல்ல முடியாது. அதோட இதை நீங்க முதல்ல அதோட சேர்த்து பார்க்கவும் தேவையில்லை அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு ஆர்டரா இப்போ வெளியே வந்திருக்கு. இப்போ தமிழ்நாடு அரசு வந்து என்ன கிளைம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த 2200 கோடியையுமே நாங்கள் NEPக்காகலாம் கேட்கல, எங்களுக்கு வர வேண்டி இருக்கக்கூடிய வேற ஃபண்ட் எல்லாமே வந்து மொத்தமாக வரணும். ஆனால் நம்முடைய நீதிமன்றம் வந்துட்டு இதில் போடப்பட்டிருக்கக்கூடிய வழக்கு அப்படின்றது அட்மிஷன் பற்றிங்கிறதால மட்டும் மாணவர்களுடைய கல்வி செலவுக்கான ஃபண்ட்ஸை மட்டும்தான் ரிலீஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இந்த தீர்ப்போட சாராம்சம் நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ தமிழ்நாடு அரசுடைய கிளைம் படி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா கடந்த 4 வருடங்களாகவே வந்துட்டு பணம் கொடுக்கல அப்படின்றது தான். இப்போ இவங்க வந்ததுக்கு அப்புறமா PM Sri schools அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு நமக்கு கடந்த 1.5 ஆண்டுகளாக நடக்கக்கூடிய ஒரு சிக்கலாக தான் இருக்குது. அப்போது அதுக்கு முன்னாடியே 3 ஆண்டுகள் இருக்குது. அப்படி பார்க்கும்போது இன்னும் எவ்வளோ பணங்கள் வந்துட்டு நமக்கு பள்ளி கல்வித்துறைக்கு குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா தமிழ்நாடு அரசுக்கு வர வேண்டியதாக இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இந்த இடத்துல மிகப்பெரிய கேள்வியாகவும் நமக்கு எழுது. இப்போது 2021 இருந்தே இது வரல அப்படின்னா தமிழ்நாடுல வந்து ஆட்சி மாற்றம் அப்படின்ற விஷயம் ஏற்பட்டதுக்கு அப்புறமா மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக வந்து இங்கே திமுக வந்துருச்சு, அவங்களுக்கு வந்து நம்ம நிதி சுமையை கூட்டலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அரசியல் உள்நோக்கத்தோட தான் இதை நிறுத்தி இருக்கிறாங்களா அப்படின்ற ஒரு கொஷினையுமே இந்த இடத்துல அவங்க தரப்புல கேட்பாங்க, இவங்க தரப்புலையுமே அதுக்கு பதில் சொல்லணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு இந்த இடத்துல வந்திருக்கு. இப்போ இந்த சூழல்ல தான் மத்திய அரசு எங்களுக்கு கொடுக்க வேண்டியதா இருக்கக்கூடிய பணத்தை வட்டியோட எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசுக்கு எதிரான ஒரு வழக்கை வந்து உச்ச நீதிமன்றத்துல பதிவிட்டிருக்கிறாங்க தமிழ்நாடு அரசு. இப்போ தமிழ்நாடு அரசு போட்டிருக்கக்கூடிய இந்த மனுவை வந்துட்டு மத்திய அரசுக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த மனுவை 2291 கோடி அப்படின்றதால உடனடியாக விசாரிக்க முடியாது அப்படின்றதால இதை மறுத்திருக்கிறாங்க உச்ச நீதிமன்றம். இதுக்கு என்ன அர்த்தமாக இருக்குது அப்படின்னா பல நேரங்களில் இது மாதிரியான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்திருக்கக்கூடிய வழக்குகள்லாம் வந்துட்டு முழுக்க முழுக்கவே இப்போ பெஞ்ச் வந்து விடுமுறையில் இருக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் வந்து பார்ஷியலாக தான் அவங்க வந்து இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா இது வெக்கேஷன் சமயம் அப்படின்றதால ஒரு பார்ஷியலான ஒர்க்ஸ் தான் போயிட்டு இருக்கும். முழுக்க முழுக்க எப்போ கோர்ட் வந்துட்டு செயல்பட ஆரம்பிக்குதோ, இது வந்து மத்திய மாநில அரசு சம்மந்தப்பட்டிருக்கக்கூடிய ரொம்ப தீவிரமான ஒரு விஷயம். அதனால பல விவாதங்கள் வந்து பெரிய பெரிய அளவுக்கான பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்கும். அப்படின்றதால இது இப்போதைக்கு அவசர வழக்கா நாம எடுக்க வேண்டாம் அப்படின்றத ஒரு முடிவுக்கு வந்து உச்சநீதிமன்றம் வந்திருக்கிறாங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காம kopase சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.